ஆரோக்கிய வாழ்வுக்கு ஆன்மீகம் வித்தாகும். மனித குலம் யாவுக்கும் இது மகத்தான சொத்தாகும். ஆரோக்கிய வாழ்வுக்கு ஆன்மீகம் வித்தாகும். மனித குலம் யாவுக்கும் இது மகத்தான சொத்தாகும். விதையில் உள்ளதே விருட்சமாகுது, அகத்தில் உறைவதே புறத்தில் மலருது. விதையில் உள்ளதே விருட்சமாகுது, அகத்தில் உறைவதே புறத்தில் மலருது. அகத்தை நாளும் சுத்திகரிப்பதே ஆன்மீகம். உடலையும் உயிரையும் பேணி காப்பதே ஆன்மீகம்.
வணக்கம். இந்த aanmeegamum Arocikiyamum என்ற நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். சென்ற நிகழ்ச்சியில் நாம் டயபெட்டிஸ் மெலிட்டஸ் என்ற பேர் ஏன் வந்தது என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். மேலும் இந்த நீரிழிவு நோயின் வகைகளை பற்றியும் தெரிந்து கொண்டோம். இன்று நாம் இந்த நீரிழிவு நோயை குணப்படுத்தலாமா என்பதை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நமது அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்க வந்துள்ளார் நமது பிரம்மகுமாரி சகோதரி டாக்டர் சாந்தி அவர்கள். இவர்கள் கடந்த இருபத்தி நான்கு ஆண்டு காலமாக இந்த ராஜயோகாவை பயின்று வருகிறார்கள். இவர்கள் ஒரு டயபட்டாலஜிஸ்ட். இவர்கள் கடந்த இருபத்தோரு ஆண்டு காலமாக இந்த ஆன்மீக சேவையும் செய்து வருகிறார்கள். மேலும் ஒரு மருத்துவராகவும் இருக்கிறார்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
சென்ற நிகழ்ச்சியில நம்ம வந்து டயபெட்டிஸுடைய வகைகளை பற்றி பார்த்தோம். இப்போ வந்து ஒருத்தருக்கு டயபெட்டிஸ் வந்துடுச்சு அப்படிங்கிறத எப்படி அவர்கள் கண்டு கொள்ள முடியும், அதோடைய அறிகுறிகள் என்னன்னு சொல்ல முடியுமா?
டயபெட்டிக்கில் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியவே தெரியாது இருக்குதுங்கிறதே. நாங்கள் வந்து எப்படி கண்டுபிடிப்போம்னா ஆக்சிடென்டலாக தான் கண்டுபிடிப்போம். மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நிறைய ஸ்க்ரீனிங்கெல்லாம் நம்ம பண்ணுறோம். இப்போ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து வேர்ல்டு டயபெட்டிக் டேன்னு வச்சுருக்கு. இதில் நம்ம நிறைய ஸ்க்ரீனிங் எல்லாம் எல்லா இடத்துலையும் கிராமத்துலலாம் கூட போய் நம்ம பண்ணுறோம். இந்த ஸ்க்ரீனிங் பண்ணும்போது தான் நம்ம நிறைய பேருக்கு கண்டுபிடிக்கிறோம். இப்போ நாங்கள் நிறைய டயபெட்டிக் ஸ்க்ரீனிங் பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து நம்ம ஒரு குறைஞ்சது ஒரு கேம்பில் வந்து இரநூறு இரநூத்தம்பது பேர் வருவாங்க. அதில் வந்து நம்ம குறைஞ்சது வந்து அஞ்சாறு பேர் நம்ம வந்து புதுசாக கண்டுபிடிப்போம். ஃபஸ்ட் டைம் பார்த்துருப்போம். ஆனால் ஃபஸ்ட் டைம் பார்த்த உடனே நம்ம வந்து அவங்களுக்கு டயபெட்டிக்னு சொல்கிறதில்ல, கொஞ்சம் கூட இருக்கும். அப்போ அவங்கள போயிட்டு நீங்கள் எங்கே பார்க்குறீங்களோ அந்த டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி திரும்ப செக் பண்ணி ஒரு ரெண்டு மூணு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தானே வைத்தியமாக ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். அந்த மாதிரி ஸ்க்ரீனிங் பண்ணும்போது நிறைய நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இப்போ வந்து அந்த காலத்தில் யாரும் தன்னை செக் பண்ணிக்கணும் அப்படின்னு எல்லாம் தோணுதில்லை. ஆனால் இப்போ எல்லாம் மாஸ்டர் செக்கப் வந்து எல்லா கம்பெனிஸு இண்டஸ்ட்ரீஸு எல்லாத்துலேயுமே ஒரு அவேர்னஸ் வந்துடுச்சு. மாஸ்டர் செக்கப்பெல்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மாஸ்டர் செக்கப் பண்ணும்போது நிறைய பேருக்கு நம்ம ஆக்சிடென்டலாக கண்டுபிடிப்போம்.
ஸ்க்ரீனிங்னு சொன்னீங்க. இந்த ஸ்க்ரீனிங் வந்து எந்த வயசுல செய்யணும்? இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மனிதனுடைய பழக்க வழக்கங்கள் மாறிவிட்டது. ஸோ எந்த வயசு வந்த உடனே நான் இந்த ஸ்க்ரீனிங்கை செஞ்சுக்கணும்?
இருபத்தஞ்சி வயசுலேருந்தே ஸ்க்ரீனிங் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு ப்ராப்ளம் வரும்போது, ஃபீவர்லாம் வரும்போது நம்ம யூரின் டெஸ்ட் பண்ணும்போது ஆக்சிடென்டலாக அப்படி கண்டுபிடிப்போம். சில பேருக்கு மூச்சு வாங்கும், குழந்தைங்களுக்கே மூச்சு வாங்கும், என்ன காரணம், லங்ஸில் ப்ராப்ளமா, அந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்போது எல்லா டெஸ்ட்டும் எடுக்கும்போது நம்ம அந்த யூரின் டெஸ்ட்டு எல்லாம் பார்க்கும்போது கண்டுபிடிச்சிருவோம். சின்ன குழந்தைங்களுக்குன்னு பார்க்கும்போது.
நீங்கள் இப்போ சொன்னீங்க சின்ன குழந்தைகளுக்கு அதிகமாக மூச்சு வாங்கும். மற்ற என்ன அறிகுறிகளை பார்த்தவுடன் இவங்களுக்கு நீரிழிவு நோய் இருக்குன்னு சொல்ல முடியும்?
சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது தான் நம்ம பார்க்குறது உண்டு. ஸ்க்ரீனிங், ரொட்டீன் ஸ்க்ரீனிங் வந்து பண்ணுறது கிடையாது. பெரியவங்களெல்லாம் நம்ம எடுத்துட்டோம்னா இருபத்தஞ்சி வயசில் நம்ம பண்ணுறோம். பார்க்கும்போது நமக்கு வந்து சில சில பேர் வந்து ரொம்ப பசி இருக்குது, அதிகமாக பசி எடுக்குது, அதிகமாக தாகம் எடுக்குது அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம பார்ப்போம். சில நேரம் புண்ணு ஆறவே மாட்டேங்குது அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம பார்ப்போம். இதெல்லாம் கூட ஒரு அறிகுறிகள் தான்.
சிறுநீர் கழிக்கிற இடத்துல வந்து அரிப்பு ரொம்ப ஏற்படும். அதிகமாக சிறுநீர் போகும். சில பேருக்கு ரொட்டீனை விட அதிகமாக சிறுநீர் போகும், அதிகமான பசி, அதிகமான தாகம், சீக்கிரமே சோர்வடைஞ்சிருவாங்க. இதெல்லாம் வந்து அறிகுறிகள். இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் நாம் எப்போவுமே சோதிக்கிறது உண்டு. ரத்த சோகை இருக்குதா, தைராய்டு இருக்குதா, இந்த மாதிரி சுகர் இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே பார்க்குறது உண்டு. இந்த மாதிரி பார்த்து கண்டுபிடிச்சவங்களும் இருக்காங்க.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஒருத்தருக்கு வந்து இருபத்தைந்து ஆண்டு காலம் ஆன உடனேயே சோதனையை ஸ்க்ரீனிங் செய்யணும் இந்த நீரிழிவு நோய்க்கு. மற்றபடி ரொம்ப தாகம் எடுக்குதா, ரொம்ப சிறுநீர் போகுதா, இல்லை பசி அதிகமாக இருக்கிறதா, இல்லை புண்கள் ஆறாமல் இருந்தாலும் இந்த நீரிழிவு நோய்க்கு ஸ்க்ரீனிங் பண்ணணும்னு சொல்கிறீங்க.
எடை குறைஞ்சாலும் பார்க்குறது உண்டு.
அடுத்தது, இந்த நீரிழிவு நோய் இருக்குங்கிறத சயின்டிஃபிக்காக இல்லை மெடிக்கல் டேர்ம்ஸில் நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
அதாவது ஃபாஸ்டிங் பிளட் சுகர் எடுப்போம். அதாவது ஃபாஸ்டிங் பிளட் சுகர்னால் காலையில் வெறும் வயிற்றுல காலையில் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து எயிட் ஓ கிளாக்குள்ளே வரணும். சில பேர் வந்து ஒம்பது மணி பத்து மணி எல்லாம் வேலையெல்லாம் வீட்டில் முடிச்சுட்டு வந்து பார்க்க வருவாங்க. அந்த மாதிரி நம்ம எடுக்கக்கூடாது. ஃபாஸ்டிங் அப்படின்னு சொன்னால் காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே எடுக்கணும். ஏன்னா நேரம் ஆக ஆக நம்ம ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு நம்ம வந்தோம்னா உடம்புல வந்து ரசாயன மாற்றங்கள் அதிகமாக ஏற்படுது. அந்த மாதிரி நம்ம சோதிக்கக்கூடாது. ஃபாஸ்டிங் பிளட் சுகர்னால் காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் நம்ம எவ்வளவு நார்மல் எவ்வளவு அப்படின்னா எண்பதுலேருந்து நூற்றி இருபது மில்லிகிராம் வரைக்கும், அதாவது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம்எல்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் எம்எம்எல் மில்லிமோல்னு சொல்லுவோம், அந்த அளவு இருக்கணும். ரெண்டு இதில் இருக்குது. மில்லிமோல்னும் கணக்கு பண்ணுவோம், மில்லிகிராம் பர்சன்டேஜ்லையும் கணக்கு பண்ணுவோம். எண்பதுலேருந்து நூற்றி இருபது வரைக்கும் ஃபாஸ்டிங்கில் இருந்தால் நார்மலு. சாப்பிட்டு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் கழிச்சு அதை வந்து போஸ்ட் பிராண்டியல்னு சொல்லுவோம். போஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லைன்னா போஸ்ட் பிராண்டியல், போஸ்ட் லஞ்சுக்கு அப்புறம். இதில் நம்ம பார்த்தோன்னா நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி அறுபது வரைக்கும் நார்மல். நூற்றி நாற்பது தான் நம்ம கிரா சொல்லியிருக்கிறோம். இப்போ வந்து WHO வந்து நூற்றி அறுபது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்குது. நூற்றி தொண்ணூத்தாறு வரைக்குமே நார்மல் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து ப்ராக்டிக்கலில் வந்து நூற்றி நாற்பதுக்கு மேலே இருந்தாலே நம்ம வந்து கவனம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறோம். போஸ்ட் பிராண்டியல் வந்து நூற்றி நாற்பது ரேண்டமாக எடுப்போம். ரேண்டமாக எடுக்கிறது நூற்றி நாற்பதுக்கு மேலே இருந்தாலே நம்ம வந்து ஃபாஸ்டிங் செக் பண்ணுங்கள், சாப்பிட்ட பிறகு செக் பண்ணுங்கள் இது சொல்கிறோம். இன்னொன்று வந்து குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட்னு இருக்குது. அந்த குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட் வந்து எப்படின்னா நமக்கு ஏர்லியராக இருக்கிறத நம்ம கண்டுபிடிப்போம். அதாவது வெறும் வயிற்றுல நாம் பிளட் எடுப்போம். அதுக்கப்புறம் வந்து அதில் எவ்வளோ சுகர் இருக்குதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் குளுக்கோஸ் வந்து செவன்ட்டி ஃபைவ் கிராம் தண்ணியில் கலக்கி கொடுப்பாங்க. அதை நம்ம குடித்ததுக்கப்புறம் one hour, two hour, three ஹவரில் எவ்வளோ இருக்குன்னு சீரியலாக பார்ப்போம். இதை குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட்னு சொல்லுவோம். இதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். இதில் அளவு வந்து ஒன் ஹவரில் இருந்தால் ஆரம்பத்தில் இருக்கிறது வந்து இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ்னு சொல்கிறோம். டயபெட்டிக்காக எஸ்டாப்ளிஷ் ஆகிறவங்களுக்கு இன்னும் வந்து டூ ஹவர்ஸில் ஜாஸ்தி இருக்கும். இதை வச்சு நம்ம கண்டுபிடிப்போம். இப்போ வந்து கிளைகேட்டட் ஹீமோக்ளோபின்னு சொல்லுவோம், அதாவது ஹெச்பிஏ ஒன் சின்னு. அதாவது இது மூணு மாதத்து பிளட் சுகர். இது எப்படி வந்து குலோப் ஜாமுன் இருக்கு இல்லையா, அந்த குலோப் ஜாமுனில் ஜாமுனில் வந்து இனிப்பு இருக்காது. ஆனால் அது இது வந்து அந்த ஜீனி பாகில் நம்ம போடும்போது அந்த இனிப்பு ஊறி ஊறி தான் என்ன ஆகுது, அந்த ஜாமுன் வந்து இனிப்பாக இருக்குது. ஜாமுன் இனிப்பு கிடையாது. அதே மாதிரி தான் நம்முடைய உடலில் வந்து ஹீமோக்ளோபின் வந்து ரத்த அணுக்கள், சிவப்பு ரத்த அணுக்கள் இருக்குது. இது வந்து நம்ம பிளட்டில் சுகர் வந்து ஜாஸ்தி இருந்ததுன்னா அதை ஊறி ஊறி எவ்வளோ தூரம் அந்த மூணு மாதத்தில் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறது தான் ஹெச்பிஏஒன்சின்னு சொல்கிறோம். இது வந்து நார்மலாக வந்து செவன் பர்சன்ட்டுக்கு உள்ளே இருக்கணும். இந்த செவன் பர்சன்ட்க்கு மேலே இருந்ததுன்னா நம்ம டயபெட்டிக்னு சொல்கிறோம். இந்த ஃபஸ்ட்டு எய்ம் வந்து ஃபாஸ்டிங்கும் சாப்பிட்ட பிறகும் உள்ள சுகரை கண்ட்ரோல் பண்ணுவோம். அதுக்கு அடுத்த டார்கெட் வந்து கோல் வந்து இந்த ஹெச்பிஏஒன்சியை கரெக்டாக வச்சுக்கணும்னு நினைப்போம் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. எனக்கு தெரிந்த ஒரு நபர் லோ சுகரால மரணம் கூட அடைஞ்சிட்டாருன்னு கேள்விப்பட்டேன். இது கூட பாசிபிளா? நீங்க இப்ப வந்து எண்பதுல இருந்து நூத்தி இருபது வரைக்கும் ஃபாஸ்டிங் இருக்கணும்னு சொன்னீங்க. சில பேருக்கு அறுபது இருந்தா அது சரியா?
ஆமாம், அதாவது சில பேருக்கு வந்து ஹைப்போகிளைசீமியா ஏன் வருது அப்படின்னு சொன்னால், சுகர் இருக்கிறவங்க வந்து மருந்து வந்து சாப்பிட்டுட்டு சாப்பிடாம இருந்தாங்கன்னா, இல்லை இன்சுலின் போட்டுட்டு சாப்பிடாம இருந்தாங்கன்னா, அது சுற்றி இருக்கவங்கெல்லாம் கவனிக்கவே இல்லை, அவங்க வந்து தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்குவாங்க. இந்த மாதிரி கண்டுபிடிக்காம அவங்க வந்து வேர்த்திருக்கோம், அவங்க எல்லாம் சொல்ல முடியாது, அவங்க மயக்கம் போட்டிருப்பாங்க. அவங்க சுற்றி இருக்கவங்க வீட்டில் இருக்கவங்கெல்லாம் அதை கவனிக்கலை அப்படின்னு சொன்னாவே அந்த ஹைப்போகிளைசீமியா வந்து ரொம்ப டேஞ்சர் ஆகிடுது. அவங்க ரொம்ப அவங்க வந்து ஆரம்பத்தில் அவங்க எல்லாருக்கிட்டையும் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் சுகர் குறைஞ்சிருக்குங்கிறது தெரிஞ்சிடுச்சுன்னா அவங்க அட்டன் பண்ணிடுவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சுகர் இந்த மாதிரி லோ ஆயிடுச்சுங்கிற ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்னு தான் எண்ணம் இருக்குமே தவிர அந்த நேரம் கொஞ்சம் ஏதாவது சாப்பிட்டுட்டு சரி பண்ணிக்கும் அப்படின்னு வராது. அதனால் நாங்கள் வந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறதுண்டு, இந்த மாதிரி எல்லாம் சுகர் லோவானால் இந்த மாதிரி எல்லாம் சிம்டம்ஸ் வரும், படபடப்பு வரும், வேர்த்து வேர்த்து ஊற்றும், இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா சுகர் லோவாக இருக்கலாம். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் சாக்லேட் ஏதாவது சாப்பிடுங்க, பிஸ்கெட் சாப்பிடுங்க, பாலில் சுகர் போட்டு சாப்பிடுங்க, இந்த மாதிரி நாங்கள் சொல்கிறது உண்டு. ஆனால் நிறைய பேர் வந்து அந்த நேரம் நமக்கு வேலை பண்ணாது, ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த டைம் வந்து டியூரேஷன் ரொம்ப லாங்காக இருக்கிறதுனால தான் பிக்கப் பண்ணுறது வந்து கஷ்டமாயிடுது. ஹைப்போகிளைசீமியானால ப்ராப்ளம்ஸ் வந்து வர்றது அப்போ தான்.
இப்போ நம்ம வந்து ஸ்க்ரீனிங் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது சுகர் இருக்குன்னு தெரிஞ்சும் அதுக்கு கவனம் கொடுக்காம இருந்தால் வேற என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரத்துக்கு சான்ஸ் இருக்கு?
பொதுவாக வந்து சுகர் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே சில பேர் அட்டென்ஷன் கொடுத்து கவனிச்சிருவாங்க. இப்போ நம்ம பாதிப்புகள்ங்கிறது வந்து நாள்பட நாள்பட தான் ஆகும். எடுத்த உடனே ப்ராப்ளமெல்லாம் வராது. ஒரு நாளடைவில் தான் ஒரு நீரிழிவு நோய் வந்து ஒரு டென் இயர்ஸ் ஆன பிறகு, ஒரு சில பேருக்கு ரொம்ப கண்ட்ரோலே இல்லாதவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸில் அந்த மாதிரி இயர்ஸ் ஆகும்போது தான் காம்ப்ளிகேஷன் எல்லாமே வரும். காம்ப்ளிகேஷன் அப்படின்னு எடுத்துட்டோன்னா நம்ம வந்து மேக்ரோவாஸ்குலர், மைக்ரோவாஸ்குலர்னு சொல்கிறோம். இது முக்கியமாக வந்து இரத்த குழாயை தான் பாதிக்குது. இந்த சுகர் அதிகமாக இருக்கிறதுனால இரத்த குழாய்கள் தான் பாதிக்கப்படுது. இந்த இரத்த குழாய்களில் வந்து பெரிய மேஜர் குழாய்கள் இருக்குது, சின்ன குழாய்கள். அது நம்ம சர்க்குலேஷனில் மூணு விதமான சர்க்குலேஷன் சொல்லுவோம். கொரோனரி சர்க்குலேஷன்னா ஹார்ட்டுக்கு போகிற சர்க்குலேஷனு, செரிப்ரல் சர்க்குலேஷன்னா மூளைக்கு போகிற சர்க்குலேஷனு, பெரிஃபரல்னால் நம்ம கை கால் இதுக்கெல்லாம் போகிற சர்க்குலேஷனை வந்து பெரிஃபரல் சர்க்குலேஷன்னு சொல்லுவோம். இதில் வந்து கொரோனரி சர்க்குலேஷனில் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா ஹார்ட் அட்டாக்லாம் வரும், நெஞ்சு வலி வருது, மாரடைப்பு வருது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஹார்ட் அட்டாக் வரும். இது வந்து மேஜராக ஹார்ட்டில் வர்றது. இப்போ மூளைன்னு எடுத்துக்கிட்டோம்னா டிரான்சியன்ட் இஸ்கீமிக் அட்டாக் சொல்லுவோம். இன்னும் ஒரு செகண்டு தலை வந்து சுற்றும், தலை சுற்றும், அவங்களுக்கு நினைவு இல்லாமல் போயிடும். சில நேரம் கை மட்டும் தூக்க முடியாது, ஒரு செகண்டு தான், அப்புறம் நார்மல் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி இருக்குதுன்னா கூட ஸ்பெசிஃபிக்காக நம்ம கவனிக்கணும். ஏன்னா அந்த நேரம் டிரான்சியண்ட்டாக பிளாக் ஆகும், அப்புறம் திரும்பி ரிலீஸ் ஆகிடும். இதை டிரான்சியன்ட் இஸ்கீமிக் அட்டாக்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தாலோ, ஸ்ட்ரோக் வந்தாலோ, பக்கவாதம் வந்தாலோ, இதெல்லாம் நம்ம வந்து காம்ப்ளிகேஷன் இதெல்லாம் வரும். டயபெட்டிக் தான் மெயின் ரீசன். இதெல்லாம் வரும்போது நம்ம முக்கியமாக இதை பார்ப்போம். இதை ட்ரீட் பண்ணோன்னா தான் அது நல்லா ஆகும், நம்ம பக்கவாதம் எல்லாமே சரியாகும். இந்த இதை மேக்ரோவாஸ்குலர் பெரிஃபரலில் பார்த்தோன்னா நம்ம உடலில் வந்து சர்க்குலேஷனை நமக்கு வந்து ஏன் புண்ணெல்லாம் ஆற மாட்டேங்குதுன்னா, ஒன்று நரம்பு பாதிக்குது, இல்லைன்னா இரத்த குழாய் பாதிக்குது. அதனால தான் கால் புண்ணெல்லாம் வந்து ஆற மாட்டேங்குது, லேட் ஆகும் ஆறுறதுக்கு. இப்போ ரத்த குழாய் வந்து பெரிஃபரல் அது வந்து பெயின் வரும், கிளாடிகேஷன் பெயின் சொல்லுவோம் அதை. இந்த ரத்த குழாயெல்லாம் அடைப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் பெரிஃபரில் காலில் மெயினாக காலில் உள்ள ரத்த குழாய் தான் அஃபெக்ட் ஆகும். அப்போ இந்த கிளாடிகேஷன் பெயின் சொல்லுவோம், வலி வரும். இது வந்து மேக்ரோவாஸ்குலர்னு சொல்கிறோம். மைக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன் என்னென்னா, நரம்புக்கள் பாதிக்கப்படுறது, கிட்னி பாதிக்கப்படுறது, கண்ணு பாதிக்கப்படுறது. இது முக்கியமாக இந்த உறுப்புகள் தான் பாதிக்கப்படுது. கண்ணில் வந்து அதனால தான் விழித்திரை நம்ம செக் பண்ணணும்னு சொல்கிறோம். ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து விழித்திரை வந்து கண்ணில் உள்ள விழித்திரையை செக் பண்ணணும். ஏன்னா சுகர் அதிகமாகும்போது இந்த இரத்த குழாய் வந்து லீக் ஆகும். அந்த இரத்த குழாயில் இருக்க செல்லுக்கு பேர் எண்டோத்தீலியம்னு சொல்லுவோம். இந்த எண்டோத்தீலியல் இருக்க செல் வந்து உடஞ்சிடும். இந்த செல் உடையிறதுனால லீக் ஆகும் ஃப்ளூயிடெல்லாம். ஃப்ளூயிடானால் அதனால தான் கண் பஞ்சடைஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும். அப்போ இந்த புது செல்லெல்லாம் வரும், புது குழாய்கள்லாம் உருவாகும். இதெல்லாம் ரெட்டினோபதியில் ஸ்டேஜஸ் இருக்குது. இதை வச்சு நம்ம ட்ரீட் பண்ணுவோம். இது கண்ணில் வந்து ரெட்டினோபதின்னு சொல்லுவோம். கிட்னியில் இருக்க குழாயில் வந்து ரத்த குழாயில் பாதிப்பு ஏற்படுறதுனால என்ன ஆகும்னா ப்ரோட்டீன் எல்லாம் அதிகமாக வெளியேறும். அதனால தான் யூரினில் வந்து மைக்ரோ ஆல்புமின்னு அதை டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லுவோம். ஆல்புமின் வெளியில் வர்றதை விட முன்னாடியே இந்த மைக்ரோ ஆல்புமின் வெளியில் வந்துடும். அதனால ஆரம்ப காலகட்டத்திலே நம்ம மைக்ரோ ஆல்புமின் யூரினில் டெஸ்ட் பண்ணுவோம். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருவோம் கிட்னி பாதிச்சிருக்கா இல்லையா, அதை நம்ம பார்த்துருவோம். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து ஆம்புடேஷன் வரைக்கும் போகுது. கால்லெல்லாம் புண்ணு வந்து புறையோடி ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கேப்பு தான், சாதாரண புண்ணாக தான் இருக்கும். அந்த நரம்பெல்லாம் பாதித்ததுனால உணர்வு இருக்காது. அதனால தான் நம்ம மெயினாக வந்து ரத்த இந்த மாதிரி சர்க்கரை இருக்கவங்க ஒரு டென் இயர்ஸ் ஆனால் ஒரு செவன் எயிட் இயர்ஸ்க்கு மேலேயே நம்ம வந்து ஒத்தடமெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஏன்னா வெந்நீர் ஒத்தடம் கொடுக்குறதே அவங்களுக்கு தெரியாது. அந்த வெந்நீர் அந்த சென்சேஷனே அவங்களுக்கு குறைஞ்சி போயிடும். நல்லா நமக்கு கொதிக்க கொதிக்க இருக்க தண்ணி வந்து அவங்களுக்கு சூடே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால என்ன ஆகும்னா அது தெரியாமல் ஒத்தடம் கொடுத்து கால் புண்ணெல்லாம் நிறைய பேருக்கு ஆயிருக்கு. ஏதாவது குத்துனா தெரியாது. செப்பல்லெல்லாம் காமனாக வந்து முள்ளெல்லாம் இருந்தால் கல் இருந்தாலும் அது குத்துனா கூட தெரியாது. அது குத்தி புண்ணாக இருக்கும் அவங்களுக்கு தெரியாது. அவங்க ஆக்சிடெண்ட்லாம் குளிக்கும்போது பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும். அதுவும் கவனம் இல்லாமல் குளித்தா அதுவும் தெரியாது. அந்த மாதிரி பார்க்கும்போது தான் அவங்க கண்டுபிடிப்பாங்க. அந்த மாதிரி புண்ணாகி புறையோடி வருவாங்க நிறைய பேர். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் என்ன ஆகும்னா ஆம்புடேஷன் வரைக்கும்லாம் போகும்.
ரொம்ப சரியாக சொன்னீங்க. ஸோ கவனமாக இல்லைன்னா கண் மற்றும் கிட்னி எல்லாம் பாதிக்கப்படும்னு சொல்ல வர்றீங்க. நீரிழிவு நோய் வந்துட்டாலே ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்கிறீங்க. அடுத்தது சில பேருக்கு என்ன கேள்வி வருதுன்னா, எனக்கு இந்த நீரிழிவு நோய் வந்துடுச்சு, இதுலேருந்து எனக்கு குணமே கிடையாதா, எப்பயுமே நான் இறக்கும் வரை இந்த மாத்திரையோ இந்த இன்சுலின் ஊசியோ போட்டுட்டே தான் இருக்கணுமான்னு கேட்குறாங்க. இதற்கு என்ன விளக்கம் தர முடியும்?
கட்டாயம் இதை வந்து கடைசி வரைக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இது வந்தது சளி காய்ச்சல் மாதிரி வந்துச்சு போயிடுச்சு அந்த மாதிரி கிடையாது. தினசரி நம்ம வந்து அட்டென்ஷன் கொடுக்க வேண்டியிருக்கு. உணவு பழக்கத்தில்.
மருந்துக்கள் சாப்பிட்றதுல, உடற்பயிற்சி செய்கிறதுல இதெல்லாம் தினசரி நம்ம கவனம் கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இது வந்து வந்துருச்சு போயிடுச்சு அந்த மாதிரி சொல்ல முடியாது. எல்லாமே சரியாக போச்சு, க்யூர் ஆயிடுச்சு அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நம்முடைய பான்கிரியாஸ் வந்து சுரக்கக்கூடியது இன்சுலின் சுரக்கிற தன்மை வந்து குறைஞ்சி போச்சு. நம்ம டெய்லி ஆனால் எனர்ஜி தேவைப்படுது. டெய்லி எனர்ஜி வந்து உணவு சாப்பிட்டா தான் வரும். அந்த உணவு டைஜஸ்ட் ஆகிறதுக்கான இன்சுலின் இல்லாத போது நம்ம அதை தினம் சப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம வந்து நல்ல உணவு பழக்கத்தில் உடற்பயிற்சியெல்லாம் நம்ம செஞ்சோன்னா நம்ம வந்து தள்ளி போடலாம், மருந்து சாப்பிட்றத தள்ளி போடலாம்.
அடுத்தது வந்து இப்போ நீங்க என்ன சொன்னீங்க, இதை வந்து டோட்டலாக குணப்படுத்த முடியாது, இந்த நோய் வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக கடைசி வரைக்கும் இந்த மாத்திரையோ இந்த இன்சுலினோ போட்டுட்டு தான் இருக்கணும்னு சொல்றீங்க. சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, இப்படி தான் நான் வாழ்க்கை முழுக்க இந்த மாத்திரை மருந்து தானே சாப்பிட்டுட்டு இருக்கணும், இப்போ இந்த ஒரு கோடைக்காலம் வருது, எனக்கு இந்த மாம்பழம் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நான் ரெண்டு மாத்திரை எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு ரெண்டு மாம்பழத்தை எக்ஸ்ட்ராவா சாப்பிட்டுறாங்க. எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடாம இருக்க முடியாது, ஏன்னா ஒரு நாற்பது வயசுல இந்த நீரிழிவு நோய் வந்துடுது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய வகை வகையான சாப்பாடை பார்க்குற போதெல்லாம் அவங்களால கட்டுப்பாட்டில் இருக்க முடியல. அதனால எது வேணும்னாலும் சாப்பிட்டுட்டு அதிகமான மாத்திரைகளை அவங்க அவங்க வந்து உட்கொள்ளுறாங்க. இது கரெக்டா?
இது வந்து கரெக்டு கிடையாது. பொதுவாக மருத்துவர்கள் யாருமே வந்து அதை என்கரேஜ் பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி இதையும் சாப்பிட்டுக்கோங்க, மருந்தை கூட போட்டுக்கோங்க அப்படிங்கன்றத வந்து அட்வைஸ் யாருமே நாங்கள் பண்ணுறது கிடையாது. ஏன்னா நம்ம சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னா அது கூட ஒர்க் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மருந்து என்ன தான் சாப்பிட்டா கூட அந்த ஏற்றத்தாழ்வுகள் வந்து இரத்த குழாயை பாதிப்பு ஏற்படுத்தும். நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுலே நம்ம வந்து ஃபுல்லாக நம்மளால் பண்ண முடியல. ரவுண்ட் the clock வந்து நம்ம வந்து சுகரை வந்து கண்ட்ரோல் வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் ட்ரீட்மெண்ட் எய்மு. ஆனால் பார்த்தோன்னா நம்மளால் மருந்துக்கள் வந்து அந்த அளவுக்கு நம்ம கொடுக்க முடியறதில்ல. ஆல் the time வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நான் நார்மலாக வச்சுக்கணும், அதை எய்ம் பண்ணி நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து முழுமையாக அதை ஃபாலோ பண்ண முடியல. அதுவே பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிசர்ச் எல்லாம் சொல்லுது. அதனால இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணுறது அட்வைசபிள் கிடையாது. இந்த மாதிரி மருந்தையும் சாப்பிட்டுக்கலாம், சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதெல்லாம் நம்ம நல்லா சாப்பிட்டுக்கலாம் அப்படி கிடையாது.
ஸோ ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நீரிழிவு நோய் வந்துடுச்சுன்னா நம்ம மாத்திரையும் அதிகமாக உட்கொண்டு பழங்களையும் சாப்பிட்றது அப்படின்ற பழக்கத்தில் இருக்கக்கூடாது. அடுத்த கேள்வி, இந்த நீரிழிவு நோய் பற்றிய ஒரு விழிப்புணர்வு இந்த பாரதத்தில் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுடைய கருத்து என்ன?
விழிப்புணர்வு, இந்த கல்வி வந்து ரொம்ப ரொம்ப அவசியம்.
நிறைய பேருக்கு விழிப்புணர்வு இருக்குது. ஏன்னா மாடர்ன் டேஸில் வந்து நிறைய எல்லாருமே படிக்கிறாங்க, நெட்டில் பார்க்குறாங்க. அதனால் விழிப்புணர்வுன்னு சொல்லப்போனால் நிறைய பேருக்கு இருக்குது. தானாக வந்து சொல்லி செக்கப் பண்ணிக்கிறவங்க இருக்காங்க, அதை கண்டுபிடிச்சி அதை ஃபாலோ பண்ணுறவங்க, அந்த மாதிரி விழிப்புணர்வு வந்து ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதை தெரிஞ்சுட்டு அதைப்படி நம்ம கண்ட்ரோலாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து இருக்காங்க. சில பேர் வந்து கிராமத்துல எல்லாம் பார்த்தோன்னா இந்த விழிப்புணர்வெல்லாம் ரொம்ப இல்லை. அதனால அவங்க வந்து தெரிஞ்சுக்கிறதில்ல தெரிஞ்சுக்கிறதுல பாதிப்பெல்லாம் ஆனதுக்கு பிறகு தான் கண்டுபிடிக்கவே செய்கிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இதனால பாதிப்புகள் நிறைய வரதான் செய்யுது. இப்போ விழிப்புணர்வு நமக்கு ஏன் வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரு கதை கூட சொல்லுவாங்க. அதாவது ஒரு ராஜா வந்து இருந்தாராம். அந்த ராஜா வந்து அந்த ராஜகுமாரனுக்கு வந்து குருக்கள்கிட்ட குருட்ட கொண்டு போய் விடுறாரு. ராஜகுமாரனுக்கு எல்லா தகுதியும் நீங்கள் ஏற்படுத்தி நீங்கள் எனக்கிட்ட அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ குரு வந்து ஃபஸ்ட்டு டே வந்து ஒன்றுமே சொல்கிறதில்ல, எல்லா பக்கத்துலேயே வச்சுக்கிறாரு, நல்லா எல்லா இடமும் கூட்டிகிட்டு போகிறாரு, ஒன்றுமே சொல்லலை. அடுத்த நாள் வந்து அந்த குருகுலத்தில் இருக்க மண், இந்த குப்பை அதெல்லாத்தையும் நல்லா கூட்ட சொல்கிறாரு. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், உன்னை வந்து பின்னால் அடிக்கிறதுக்கு வருவாங்க கம்புனால், நான் ஒன்றும் ஒன்றுமே உன்னை செய்ய மாட்டேன், நீ தான் உன்னை பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இவர் வந்து ராஜகுமாரன் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. பின்னாடி யாரும் வந்துடுவாங்களோ, அடிக்கிறதுக்கு வந்துடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு கான்ஷியஸோடையே செய்கிறாரு. அடுத்த நாள் வந்து குரு வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீ தான் எல்லாத்தையுமே சுத்தப்படுத்தணும், எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும், எல்லாமே தொடச்சி நல்லா நீட்டாக வைக்கணும். ஆனால் உன்னை வந்து யாராவது சாட்டையினால அடிக்க வருவாங்க, ஆனால் நான் வந்து உன்னை பார்த்துக்க மாட்டேன், நீ தான் உன்னை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா அதே மாதிரி அவர் எல்லாமே பண்ணிகிட்டே இருக்காரு. பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துக்கிறாரு, யாரும் வந்து அடிக்க வராங்களா அடிக்க வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கவனத்தோடே இருக்கார். அந்த குரு என்ன சொல்கிறாரோ அது எல்லாமே இவர் செய்யவும் செய்கிறாரு, எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுறாரு, செய்கிறாரு, அதே சமயம் கவனமாகவும் இருக்கார். அடுத்த நாள் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு ஸ்டெப்பாக அவர் வந்து அதாவது அட்டென்ஷனோடய செய்யவும் செய்யணும், அட்டென்ஷனோட இருக்கணும் அப்படிங்கிறத குரு வந்து கற்றுக் கொடுக்குறாரு. எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு தான் குரு வந்து ரா ராஜகுமாரனை வந்து அனுப்புகிறாரு. அந்த மாதிரி காட் கூட நமக்கு வந்து நிறைய விழிப்புணர்வு கொடுக்குறாரு. அதை நம்ம வந்து காட் கிட்ட நீங்கள் தான் நல்லா பார்த்துக்கணும், காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்கிறோம். அப்போ நமக்கு நல்ல விழிப்புணர்வுலாம் நமக்கு காட் மத் மற்றவங்க மூலமாக நமக்கு கொடுக்குறாரு.
ஆனால் நம்ம அதை எடுத்துக்க தெரியணும். சில பேர் வந்து இதெல்லாம் அவேர்னஸ் வந்து இருக்கிறதில்ல. நிறைய கிராமத்தில் தான் இதெல்லாம் மெயினாக இருக்குது. வந்து அவமான உணர்வாக கூட ஃபீல் பண்ணுறாங்க. அவ்வளோ அறநூறு எழுநூறு இருக்குது, அறநூற்றம்பது கிட்ட இருக்குது சுகரு. இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா நிறைய பாதிப்புகள் ஏற்படும், சோடியமெல்லாம் குறைஞ்சி போயிடும், நீங்கள் வந்து இருங்க, அட்மிஷன் ஆகுங்க அப்படின்னெல்லாம் நாங்கள் சொன்னாலும் அவங்களுக்கு என்ன சிந்தனைன்னா, ஊரில் எல்லாருக்கும் தெரிஞ்சால் என்ன செய்கிறது, அது மாதிரி அவமான உணர்வாக ஃபீல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வியாதி வந்துருச்சு அப்படிங்கிறதே ஒரு அவமானமாக ஃபீல் பண்ணுறவங்க இருக்காங்க. தாழ்வு உணர்வு இருக்குது. இந்த மாதிரி விழிப்புணர்வுகள் வந்து நிறைய பேருக்கு இருக்கிறதில்ல. இதனால் பாதிப்புகள் நிறைய ஏற்படுது.
இன்று இங்கு வந்து எங்களுக்கு உங்களுடைய ஆழமான கருத்துக்களை வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில நீரிழிவு நோயை பற்றிய நிறைய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மளுடைய எடை அதிகமானாலோ அல்லது மிகவும் குறைந்தாலோ இல்லை தாகம் ரொம்ப அதிகமானாலோ இல்லை நாம் கழிக்கும் சிறுநீர் அதிகமானாலோ இல்லை நம்ம உடம்புல ஏதாவது புண் ஏற்பட்டு அது ஆறாமல் இருந்தாலோ நம் நீரிழிவு நோய்க்கான ஸ்கிரீனிங்கை கண்டிப்பாக செஞ்சுக்கணும். இது இருபத்தைந்து ஆண்டுகள் நம்ம இருந்தாலே நம்ம செய்யக்கூடிய நேரமாகும். நம்ம ஸ்க்ரீனிங் செய்கிற பொழுது இந்த ஃபாஸ்டிங் செய்கிற நேரம் காலையில் ஆறிலிருந்து எட்டு மணிக்குள்ள கண்டிப்பாக இந்த ஃபாஸ்டிங் சுகரை எடுத்துடணும்னு நம்ம டாக்டர் இன்னைக்கு சொன்னாங்க. மேலும் இதை வந்து குணப்படுத்த முடியாது. நமக்கு நீரிழிவு நோய் வந்து விட்டாலே நம் உடலையும் நம் மனதையும் ஆரோக்கியமாக கண்டிப்பாக வைத்து கொள்ள வேண்டும். இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. மற்றொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.